தேய்பிறை அஷ்டமி சமயத்தில் கால பைரவருக்கு எலுமிச்சை பழ சாதம், மிளகு வடை, சர்க்கரை பொங்கல், புளி சாதம் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக வழிபாடு செய்ய வேண்டும். சிலையோ படமோ இல்லை என்பவர்கள் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபமேற்றி அதை கால பைரவராக நினைத்து வழிபாடு செய்யலாம். கால பைரவரின் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நூற்றி எட்டு போற்றிகள் தெரியாது என்னும் பட்சத்தில் ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக என்னும் எளிமையான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்யலாம். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்து கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு நிறைவு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் காலபைரவர் நம்முடைய பாதுகாப்பாக இருந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். இதோடு மட்டுமல்லாமல் ஆடி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அம்மனுக்குரிய வழிபாட்டையும் நாம் சேர்ந்து செய்ய வேண்டும். அம்மனுக்குரிய வழிபாட்டை மாலை